மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் 2024 ஆண்டு முழுக்க ராகு பகவான் லக்கணத்திற்கு 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். கேது பகவான் லக்கணத்திற்கு ராசிக்கு 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த அமைப்பு 4ஆம் இடத்துலையும் 10ஆம் இடம் சொல்கிற கேந்திர இடங்களில் ராகு கேது இருக்கிறது சிறப்பான இடம். அதே மாதிரி 9ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் பலமாக தன்னுடைய மூலத்திரிகோண வீட்டில் இருக்கார். இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது வேலையில் பெரிய இம்பேக்ட் இருக்கும். வேலையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். இம்பேக்ட்னு பயப்பட வேண்டாம், பெரிய முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசியில் பிறந்து வெளிநாட்டுக்கு போகலான்னு நினைக்கிறவங்க, ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கேன் பிஆர் வேணும்னு நினைக்கிறவங்க, பிஆர் ஆகிட்டேன் சிட்டிசன்ஷிப் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான ஒரு பொன்னான காலம். இங்கே இருக்கிறவங்க, நான் சென்னையில் வேலை செய்கிறேன், எனக்கு சேலத்துக்கு மாத்திரம் நல்லாயிருக்கும், நான் கோயம்புத்தூரில் வேலை செய்கிறேன், சொந்த ஊர் திருச்சி மாத்திரம் நல்லாயிருக்குன்ற இந்த டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். பெரிய பெரிய நிறுவனங்களில் பெங்களூரில் இருக்காங்க, பட் அவங்க வீடு சென்னையாக இருக்கும். அதாவது ஸ்டேட்டை விட்டு ஸ்டேட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு நினச்சா கூட இந்த காலம் ஒரு அற்புதமான காலம். இந்த கவர்மெண்ட்டு, பிஎஸ்என்எல், ரயில்வே எக்ஸாமு இதுக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்க மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 2024 தேர்வுகள் வந்து நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா 99% வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் சுயஜாதகத்தை பொறுத்தது. பட் ஆனால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு 90% உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த லோன் எடுக்கிறவங்க, இந்த வீடு லோன் வாங்குறான்றவங்க, இந்த பிளட்ஜ் லோன், அதாவது வீடுக்காக கடன் வாங்குறவங்க, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த கடன் வாங்கி வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம். அதாவது 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்க ஏற்படுத்தி கொடுக்கும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வேலையில் இருக்கக்கூடிய நான் இந்த கம்பெனியில் வேலை செய்கிறேன்ற அந்த சேலரி சர்டிஃபிகேட் வச்சுட்டு லோன் வாங்கி அதை வீடு கட்டலாம், நிலம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மிதுனராசி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல காலம். கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகம். ஸோ சுய ஜாதகத்தில் 2, 8 தசாபுத்தி இருக்கவங்க மட்டும் 4ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துலையும் ராகு கேது இருக்கிறதுனால தாத்தா பாட்டிக்கு எதுவும் கர்மகாரியம் செய்கிற மாதிரி வாய்ப்பு இருக்குது, அது மட்டும் பார்க்கணும். 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூ வரும். ஸோ அம்மாவுக்கு ஏதாவது உடல்நிலை கேட்டால் இமீடியட்டாக டாக்டரை பாருங்கள், லேட் பண்ண வேணாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதற்கு பரிகாரமாக தலையில் பாம்பு இருக்கக்கூடிய பெருமாள், அதாவது ரங்கநாதர், ஆதிசேஷன், அதே மாதிரி அனந்த பத்மநாபன், அந்த மாதிரி பாம்பு ஸ்ரீரங்கநாதராக வழிபடலாம். ஒவ்வொரு ஊர்லேயுமே பாம்போடு இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கநாதர் எல்லா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டங்களும் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயில் ஐயர்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, அதை பாருங்கள். இதை பண்ணுறதன் மூலமாக தாய் வழியில் ஏற்படுகின்ற இழப்புகளை தவிர்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் மீனத்தில் எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா இந்த ஆண்டு வெளிநாட்டில் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போன்றவங்க சிறப்பாக போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் தொட்டியம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மதுரகாளி அம்மன் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் மிதுன ராசிக்காரர்கள் பார்க்க போகிறீர்கள்.